வணக்கம். பல நூற்றாண்டுகள் பழமையான தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று திருவாரூர் மாவட்டத்தில் திருவிடைவாசல் என்னும் ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு புண்ணியகோடிநாதர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். 1300 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்ததாக அறியப்படும் திருஞான சம்பந்தர் இத்தலத்திற்கு தலயாத்திரை வந்து இத்தலத்தில் உறையும் ஈசனின் புகழை தேவாரப்பதிகமாக பாடியுள்ளார். சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன்பு வரை தேவாரப்பதிகத்தில் குறிப்பிடப்பட்டிருந்த தலங்களாக 274 சிவாலயங்கள் கண்டறியப்பட்டிருந்தன. திருஞான சம்பந்தர் பாடிய தேவாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இத்தலம் 1917ஆம் ஆண்டு கண்டறியப்பட்டு தேவார பாடல் பெற்ற தலங்களின் வரிசையில் 275வது தலமாக இடம்பெற்றது.
Om Namashivaya.
தற்பொழுது இத்தலத்தில் காலை 10 மணி அளவில்தான் நடை திறக்கப்பட்டு ஒருகால பூஜை நடைபெறுகிறது. எனவே இத்திருக்கோவிலுக்கு தரிசனம் செய்ய செல்லும் ஆன்மீக அன்பர்கள் இத்திருக்கோவிலில் பூஜை செய்து வரும் சிவாச்சாரியாரை தொடர்பு கொண்டு கோவில் நடை திறக்கும் நேரத்தையும் பூஜை நேரங்களையும் அறிந்து செல்வது நல்லது. இத்தலத்தில் ஈசன் புண்ணியகோடிநாதர் என்னும் திருப்பெயரிலும் அம்மன் அபிராமியம்மன் என்னும் திருப்பெயரிலும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
Om Namashivaya.
முதலாம் குலோத்துங்க சோழ மன்னன் காலத்தில் இத்தலம் புனரமைக்கப்பட்டுள்ளதாக கல்வெட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றது. மேலும் இவ்விடம் சூரியகுல மன்னன் விடையனால் ஆட்சி செய்யப்பட்டதாகவும் அதன் பொருட்டு இவ்விடம் திருவிடைவா என்று அழைக்கப்பட்டு வந்ததாகவும் தற்பொழுது திருவிடைவாசல் என்று அழைக்கப்படுவதாகவும் அறியப்படுகிறது.
பிரகாரத்தில் நர்த்தன கணபதி, குரு பகவான், முருகப்பெருமான், லட்சுமி நரசிம்மர், லிங்கோத்பவர், மகாலட்சுமி, துர்க்கை, சண்டிகேஸ்வரர் என்று பல இறைமூர்த்தங்களை நாம் தரிசனம் காணலாம்.
ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம் பஜேஹம். ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம். வீரருத்ராய பக்திவேத்ராய கோர சம்ஹாரகா சகலலோகாய சர்வசாட்சாய சத்ய சாட்சாத்கரா சம்போ சம்போ சங்கரா. ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம் பஜேஹம். ஹர ஹர மகாதேவ், ஹர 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 மகாதேவ். அண்ட பிரம்மாண்ட கோடி அகில பரிபாலனா பூரணா ஜகத்காரணா சத்யதேவ தேவ பிரியா வேத வேதார்த்த சாரா யஜ்ஞ யஜ்ஞோமயா நிശ്ചலா துஷ்ட நிகிரஹ சப்தலோக சம்ரக்ஷணா சோம சூரிய அக்னிலோச்சனா ஸ்வேத ரிஷப வாகனா சூலபாணி புஜங்க பூஷணா திரிபுரநாசனர்த்தனா వ్యోమకేశ మహాసేన జనక పంచవక్ర పరసుహస్త నమః. ఓం శివోహం ఓం శివోహం రుద్రనామం భజేహం భజేహం. ఓం శివోహం ఓం శివోహం రుద్రనామం భజేహం భజేహం.
कालत्रिकालनेत्र त्रिनेत्र शूल त्रिशूलधात्रम् सत्यप्रभाव दिव्य प्रकाश मन्त्रस्वरूपमात्रम् निष्प्रपञ्चादि निष्कलं कोऽहं निजपूर्णबोधहं प्रत्यगात्माहं नित्यब्रह्मोऽहं स्वप्नकासोऽहं हं हं सच्चित् प्रमाणमोमो मूलप्रमेयमोमो महं ब्रह्मास्मि ओमो अयं ब्रह्मास्मि ओमो गण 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 सहस्रकण्ठ सप्त विहरकी डम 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 ढुम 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 Shiva डमरुहनाद विहरकी। ॐ शिवोऽहं ॐ शिवोऽहं रुद्रनामं भजेऽहं भजेऽहम्। ॐ शिवोऽहं ॐ शिवोऽहं रुद्रनामं भजेऽहं भजेऽहम्। शूलभद्राय अग्निनेत्राय घोरसंहारका सकललोकाय सर्वभूताय सत्यसाक्षात्करा शम्भो शम्भो शङ्करा। ॐ शिवोऽहं ॐ शिवोऽहं रुद्रनामं भजेऽहं भजेऽहम्।
மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.